தொடர்பாக போலீசாருக்கு போதிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கு. என்றாலும் போலீசார் வந்து இன்னும் சில இடங்களில் அவர்கள் தாங்கள் நினைத்தபடி தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் அப்படி அவர்கள் நடவடிக்கை பிழையாக இருந்தால் அவர்களுடைய நாங்கள் தக்க நடவடிக்கை எடுப்போம்.
கடந்த காலங்களில் நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் அல்லது ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும் வந்து அனுரகுமார திசாநாயகருக்கு ஒரு பாரிய ஒரு அலை ஒன்று இருந்தது. தற்போது அந்த அலை வந்து ஒரு குறைந்து செல்கின்றதை காண முடிகின்றது. அதாவது வந்து சமூக ஊடகங்களிலோ அல்லது ஊடகங்கள் வாயிலாக வந்து பார்க்கும்போது மக்கள் வந்து அனுரகுமார திசாநாயக்க ஆதரவாக இருந்த மக்கள் கூட அவர் கொஞ்சம் விலகி செல்கின்ற நிலையை காணக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையை நீங்கள் அவதானித்திருக்கின்றீர்களா? அப்படி அவதானித்திருந்தால் இதற்கான காரணம் என்ன?
இதை நான் பெருசாக நான் இதில் உடன்படுறதுக்கு இல்லை. எனவும் நீங்கள் சற்று பொறுத்திருந்தால் அடுத்த ஏப்ரல் மாத தேர்தலில் அதுக்குரியபடியே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சரி,
தொடர்ச்சியாக இந்த பல்கலைக்கழகத்திலே வேலை வாய்ப்பினை தேடி பல்லாயிரம் மாணவர்கள் வந்து வேலை வாய்ப்பின்றி காணப்படுகின்றார்கள். குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திலும் வடக்கிலும் அந்த நிலை காணப்படுகின்றது. இந்த வேலை வாய்ப்பு தொடர்பிலே எத்தனையோ வெற்றிடங்கள் காணப்படுகின்றது. இவை தொடர்பில் ஏதாவது கரிசனை செலுத்தப்படுமா?
வெற்றிடங்கள் தொடர்பாக நிரப்பதற்கு அரசு சேவைகளுக்கு நாங்கள் கொடுக்கிறது தான் எண்ணி இருக்கிறோம். அதுக்குரிய தரவுகள் எல்லாம் சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவை தகுந்த நேரத்தில் கணக்கில் எடுக்கப்படும்.
இந்திய இலங்கை மீனவர்களோட பிரச்சனையை கட்டுப்படுத்துகிற வகையில் 5 வருட கடூழிய சிறை என்று சொல்லி கடற்தொழில் அமைச்சர் ஒரு அறிக்கை ஒன்றை விட்டிருக்கிறார். அப்போ இது தொடர்பில் தங்களோட கருத்து எப்படி இருக்குது?
நீங்கள் இதை கடத்தொழில் அமைச்சர்கிட்ட கேட்டால் தான் இதுக்கு நேரம் முடிய தெரியும். அவர் தானே சொல்லியிருக்கிறேன், நான் அவர்கிட்ட கேட்டேன்.